ராஜராஜர்கள் மற்றும் ராஜகாதிபானாம் ராஜராஜர்கள் மற்றும் ராஜகாதிபானாம் ராஜன் வருவதாகிய காசி மன்னன் மன்னன் வருவதாகிய தேசத்து மன்னரெல்லாம் திருவடி வணங்கிடும். இந்த தேசத்து மன்னரெல்லாம் திருவடி வணங்கிடும். திருவடி வணங்கிடும். இந்த சப்த வேலைகள் மத்த முழங்கிடும். இந்த சப்த வேலைகள் மத்த முழங்கிடும். சப்த வேலைகள் மத்த முழங்கிடும். சத்தியநாயகர்கள் சிறுகள் ஊதிடும்.
ஓடுகிற வண்டி ஓட, ஓடுகிற வண்டி ஓட, ஒன்று ரெண்டு மாடு, ஒன்று ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று விரிந்தா என்னாவும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட,
ஒரு மாடு ஓட, இங்க ரெண்டு மாடு ஓட. அவன் எங்க பாடுறான்? என்ன
ஏங்க ஏங்க அங்க பாரு, ஏங்க மகாராஜா, அத பாரு, அங்க அங்க பாரு,
அவன் என்ன பாட்டு பாடுறான்?
ஒட்டுக்காரன் நான் இருக்கு, சீட்டு போற
அப்பா
ஐயோ மகாராஜா வந்தீங்களே, நம்மால் யாரு? நம்மால் யாரு?
வேற ஆள் யாரு?
வேற என்ன தெரியல.
முகத்தை அறிஞ்சு பேசுறது இல்ல.
இது உங்க திறமை.
போட கல்யாணம். நாயா
பாராஜ பாலமீனி
ஓய் அப்ப நாங்க என்ன நாயா நாங்க நாயா நாயா நாயா?
மகாராஜா எனக்கு கோவம் வந்துடும் மகாராஜா, எனக்கு கோவம் வந்துடும்.
வளரத்துல ஒரு அடி எடுக்கலாமா?
யா
அவ்வளோ மானமே இல்லாம கேட்பேன்.
யா ஆ ஓஹோ என்ன ஓஹோ
எனக்கு ஒன்று கொடுத்தா என் தம்பிக்கு ரெண்டு கொடுக்கணும். ஆமா, இல்லை கோச்சு பாவன்.
யார பொண்ணக்காரன்
இப்போ ஒண்ணு தானே கொடுத்தா இன்னொரு
நடிக்கிறான் நடி நடிக்கிறான் பாரு, நான் நடி நடிக்கிறான் பாரு.
ஆ
பரவாயில்ல, நம்ம சுத்துறக்காரன்
நம்ம சொல்றா.
அப்படின்னு தெரியாதுங்க.
ஏய்
நமஸ்காரம் ஆண்டி சம்மாண்டி சம்மாண்டி சம்மாண்டி.
எங்க சம்மந்தி எங்க மூத்தாரு எனக்கா நாளைக்கு அடிக்க முடியாது.
அதை சொன்னா
அப்புறம் என்ன
நாளைக்கு கை வைக்க முடியாதுல்ல.
ஏய் அது போனால் வரட்டும்.
சொல்ற மச்சான். ஆ ஆமா, இதாங்க புரியுதுங்க.
இந்த சபை இருக்கு, இந்த சபை இது எப்பயார் வந்த சபை,
இந்த சபை இது சோத்துக்கால் சப்பை, இது பீத்துக்கால் சப்பை.
எப்பயார் வந்த சபை இது. ஆ அது தோத்துக்கால் சப்பா.
எதை சொன்னாலும் கடிக்க வரும் போது.
ஏய் அதாவது இது எப்பயார் வந்த சபை இது.
ஓ ஆ திருவாகிய மகாலட்சுமி கட்டாதம சபை.
சபாஸ்
பேசாத.
தம்பி.
ஓ
ஆறு ஏற்று அடங்கிய திருப்புகழ் திருப்புகழ் ஏற்றவர் அருணகிரிநாதர்.
திருப்புகை அருணநாதர் ஆண்டவர் முருகன் சரவண வழிகை கங்கை ஈசான் ரிஷபம் பெருமா கலைவாணி வீணை நாதம் சங்கீதம் நாரதன் கலகம் சக்கல் தாச்சாங்கனி கபாலம் அரக்கர் அக்கிரமம் சக்கரம் விஷ்ணு பத்து ராவணன் இலங்கை சமுத்திரம் அலை சேஷன்
அருணகிரிநாதருக்கு ஆண்டவன் முருகன். முருகன் பிறந்தான சரவண பொய்கை. சரவண பொய்கை என்றால் கங்கை. கங்கை தரித்தவன் ஈசன். ஈசன் ஏறுவது ரிஷபம். ரிஷபத்தை படைத்தது பெருமா. பெருமா மனைவி கலைவாணி. கலைவாணி எழுப்பது வீணை. வீணை குறியது நாதம். நாதற்குரியது சங்கீதம். சங்கீதத்துக்குரியவன் நாரதன். நாரதன் செய்வது கலகம். கலகத்தை கொடுத்தவன் தக்கன். தக்கன் மகளா தாட்சாயணி. தாட்சாயணி எழுப்பது கபாலம். கபாலத்துக்குரியவர் அரக்கர். அரக்கர் செய்வது அக்கிரமம். அக்கிரமம் தாக்கிறது சக்கரம். சக்கரத்துக்குரியது விஷ்ணு. விஷ்ணு அவதாரம் பத்து. பத்து தலை உடையவன் ராவணன். ராவணன் நாடு இலங்கை. இலங்கை என்றால் ஆயாகி சமுத்திரம். ஆயாகி சமுத்திரம் என்றால் அலை. அலை மேல் இருப்பது ஆதிசேஷன். ஆதிசேஷன் பள்ளி கொண்டிருப்பது திருவாகிய மகாலட்சுமி.
திருவாகிய மகாலட்சுமி. தண்ணி விடுற பைப்பு தனியா
என்ன தண்ணி என்ன தண்ணி
திருவாகிய மகா இல்லைங்க குழந்தை புடிச்சு வந்துங்க.
திருவாகிய மகாலட்சுமி.
ஆமாங்க.
இந்த சபை முன்பாக நானே தோட்டமான காலத்தில் என்னையே விட்டு பார்க்கிற நேரத்தில் ஆள் யார் என்று விளக்கம்.
ஆ இந்த ஆ ஐயா ஐயா இந்த சபைக்கு முன்பாகவே என்னைய உற்று பார்க்கும் வேளையில் ஆளு யார் என்று தெரியுமா?
இதே கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஊங்கோட்டையனா உளுந்திரு
ஆ கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த ஊர்ல சட்டி ரூபம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம்
கள்ளக்குறிச்சி மாவட்டம்
உளுந்தூர்பேட்டை தாலுக்கா
உளுந்தூர்பேட்டை தாலுகா தாலியார்த்த குவாகம்
தாலி எடுத்த கோவாகம் அருகாமையில் இருக்கக்கூடிய கோதியாம்பலத்தை சேர்ந்த விஸ்வநாத கோனாருக்கும் பச்சையம்மா சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் குமாரிக்கு நேரலையோ மத்ராஜ கோனாரு.
கோட்டியாமலத்தை சேர்ந்த விஸ்வநாதர் கோணருக்கும் மத்ராஜ் கோணர் தெரியாதா?
அப்படிலாம் தப்பா பேசாத.
ஆ
ஏங்க நான் மத்ராஜ் கோனாருன்றேன், அவன் எடை முட்டான்னு சொல்றான்.
ஆ எட்டே முட்டாள் வரதராஜன் இல்லையா சொல்லு.
எடைய முட்டாள் நான் சொன்னேன்.
ஏடா பையா, இது அவர் கேட்டாரா?
என்ன என்ன நல்லா சொல்றது?
வரதராஜன்.
ஆ வந்ததாசன்.
ஆ வரதராஜன்.
ஏ வரததாசனா வரத வரதன் தெரியாதா?
டேய் சொல்றா மச்சான்.
ஓ சொல்ல மச்சான். ஐயோ அவனு சொல்றான்.
என் மவன
அவதான் எம்மா உதவ வச்சு போடுறான்.
கோட்டியாமலை கிராமத்திலே வாசம் செய்து வரக்கூடிய
கோட்டியா பலத்தேர் சமாசம் கூட
விஸ்வநாத கோணாருக்கும்
ஐயா விஸ்வநாதர் கோனார் இருக்கும்.
பச்சையம்மாள் என்று சொல்ல முடியாது எங்க அம்மா இருக்கும்.
ஐயா கோண கோயில் ராமர் போனார்.
கோயில்
நான் சொல்லுங்க, அவன் சொல்லி விடுவாங்க.
பச்சையம்மாள் என்று சொல்ல முடியாத எங்க அம்மா இருக்கும்.
பச்சையான சொல்லக்கூடிய அம்மையர்.
நான் கற்ப முதல்வாகலா கணித்தேன் இந்த குமாருக்கு தம்பி we Varadaraji Konar.
ஆமா. ஆ ஆ ஆ
அந்த கோனாருக்கு இந்த மகன்
வாஜர்
இருங்க, வந்தவனா நான் யாரு நான் யாருன்னு கேட்டா இப்படி முன்ன பின்ன பார்த்துருக்குமா?
ஆமா ஆமா, பார்த்துருப்போமா இல்ல படுத்திருப்போம் உக்காந்துருப்போமா?
இல்ல அவன் அம்மா கிட்ட போவர இருந்தாமா? இல்ல அவன் அம்மா
ஆ
அவங்க அம்மா மஞ்சள் தண்ணி நம்ம சூழ எடுத்துட்டு போடுமா கேளுங்க.
சூடு எடுத்து போயிருக்குமா? நான் இடம் ஆட கும்பலா பின்ன அவன் அம்மா கிட்ட போயிட்டு வரதா தெரியும்.
மஞ்சள் தண்ணி சூடு. ஆமா, இல்ல தெரியும், கேட்டு வா.
நான் யாரு நான் கேட்டா நமக்கு எப்படி தெரியும்? ஆமா.
நீ போய் கேட்டுடா.
சைனாக்கார மாரி இருக்குது இந்த கிராப்பு.
ஐயோ மகாராஜா,
ஏங்க கெராப்பு பாத்தியாங்க, கோழி சூட்டு மாதிரி வெட்டிக்கிறோம் போல கெராப்பு வெட்டிக்கிறோம்.
கூட என்ன கேட்டான் அவன்கிட்ட? இது என்னதான் கராம தெரியலடா.
இவரு இவரு அம்மா வாக்கி எங்க பாரு, இவரு இவரு கேரப்ப பாருங்க, இவரு கேரப்ப பாரு.
ஏங்க
கொண்டாட்டே ஓட்டோன உனக்கு இந்த அஞ்சா எடுத்து நடு இருக்கு கூட கெராப்பு என்ன கெராப்பு?
அரை ஊருக்காரலாம் கேக்குறாங்க, அந்த சூர்யா பையன் மாத்திரம் தானே, எங்க மாத்திரம் தானே, இது வட்டி வந்து பாரு கராப்பு.
ஏன்னா நாளைக்கு மதுரை வேற ஆடக்குள்ள உங்களை அடிக்க முடியாது. அதனால தான்
ஐயோ வந்துரு போச்சு அடிக்கிட்டா இதெல்லாம்.
டேய், அது போனாலும் இந்த அந்த கோணருக்கு இந்த மகனது
ஓ ஆ ஆமாங்க, ஆ
அந்த
மகாராஜா, அந்த கோணம் இருக்கு. இது எல்லாமே ஏன் ஜாமா?
எதுவும் வாங்காமா என்ன ஜாமா வாங்காமா?
ஐயோ அணிந்திருக்கூடிய.
ஓஹோ
ஆமா ஆமா,
அவன் போட்டியில் தானே எடுத்து காட்டினா?
ஓ, இவர் தான் வாத்தியார் மாமா.
வாஜர்மா அவன் போட்டியில் தானே எடுத்து காட்டினா?
அதான் ஏன் ஜாமா?
அது யாருது? ஓ அதெல்லாம் விட்றா வாய தொந்தா.
அதையெல்லாம் விடு. எதை பிடிக்கிறதா?
நீ தான் சொல்ல, அதெல்லாம் ஒண்ணு இது புரியுதா?
அது போனால் போகட்டும். தற்சமயம் தரித்து கொண்டிருக்க முடியாத இந்த வேடங்கள் என்ன?
ஆமா. ஓ இந்த வேலை பேசாத
ஐயா ஐயா பேசாத கொஞ்ச நேரம். இந்த வேடங்கள் என்ன?
ஐயா, எனக்கு மட்டும் தெரியாம போதாது, மாநில மக்கள் தெரியுமே.
ஏய்.
எடுத்து சொன்னால் மறுமுறை.
காசி மன்னனுக்கு, காசி மன்னனுக்கு, காசி மன்னனுக்கு, கெட்டிக்கார மகாராஜாவுக்கு. நான் மட்டும் உன்னை என்னடா பாவம் செய்யறேன்?
தேங்காய் சாப்பிட்றான் பாடுறா மகாராஜா.
இங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? என்ன பண்ணிருக்காங்க? போய்
மகாராஜா
என்ன முறைக்கிற?
அவன் என்னன்னு முறைக்கிறான் தெரியுமா?
மகாராஜா, அவன் இங்க அங்க நின்னுங்கண்ணே தேங்காய் சாப்பிட்றான் பாடுறா. எப்போ ஐயோ ஐயோ.
அப்ப இவர் சாப்பிடறாரா அவர் சாப்பிடறாரா? தேங்க
என்ன சாப்பிட்றேன்?
ஏடா வாங்க போன இருக்கிற வாங்குறது தெரியுமா?
என்னுடைய விளம்பரம் காசி மன்னன், காசி மன்னன்.
காசி மன்னன், காசி மன்னன், என்னுடைய பெயரோ காசி மன்னன்.
என்ன
நீ கௌரவமா வரைக்கல.
மச்சான், அடிச்சுட்டு வீட்டுக்கு போக முடியாது, ஞாபகம் வச்சுக்காத, சாபம் விடுவேன்.
நீ உன் சாபம் என்ன பண்ணுது நான் பாக்குறேன். ஏய், காசி மன்னன் என்று மட்டும் இருந்தா ஐயா, அப்படி இருந்தாலும் இந்த சபையாகப்பட்டது இது யாருக்கும் அப்பா ஐயா சபை
ஆமாங்க, இதான் தேவருக்கும் பாக்கிய சபை.
அது மட்டுமே தெரியும்.
ஆமா,
எப்பயார் வந்த கற்றந்த கலவான்கள் தாய் குலங்கள் அமர்ந்திருக்கும்படியான சபை தெரியுமா?
எப்படி விட சபை?
ஆபத்து குதவா பிள்ளை
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை,
அரும்பாசி குதவாங்கன்னோ.
அரும்பசிக்கு உதவாத மன்னன். பேசுங்க பேசுங்க, எம்ம நேரம் பேசுங்க பேசுங்க.
ஒரு அரை மணி நேரம் நீங்க நிறுத்துங்க, நாங்க பேசி முடிச்சிடறோம்னு சொல்லுங்க.
இல்ல நாங்க நிறுத்துறோம்.
ஏன் நாங்களும் கத்தி நீங்களும் கத்தி உங்களுக்கும் போறதில்லை எங்களுக்கும் போறதில்லை கிடக்குது. இல்ல நாங்க பேசிக்கிற ஆட்டக்காரன் கொஞ்ச நேரம் உட்காருன்னு சொல்லு, நானாச்சும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
கொஞ்ச நேரம் அப்படிதான் இருக்குமா?
ஆபத்து குதவா பிள்ளை
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை,
அரும்பாசி குதவாங்கன்னோ.
அரும்பசிக்கு உதவாத ஒன்னா,
சாகத்தை தீரா தண்ணி
தாகத்தை தீராத தண்ணீர்,
இங்கு தரித்திரங்கரியா பெண்டி
சரித்திரம் அறியாத நீர்,
கோபத்தங்கடக்காத
கோபத்தை அடக்க வேண்டும்.
ஒரு குருமொழி கேளா சீடுங்க
ஒரு குறுமொழி சொல்ல சீடல்
பாவத்தை தீரா தீர்த்தோம்
கோபத்தை தீரா தீர்த்தோம்.
இது பயனில்லை அதுவும் தானே.
ஐயப்பா எல்லாம் எதுவும் தானே.
இதுக்கு என்ன விளக்கம்?
ஓ நீ சொல்ல திருப்பி சொல்ல எனக்கு தெரியும்.
இதுக்கு என்ன விளக்கம்? ஏப்பா
ஓ அம்மா அம்மா அம்மா, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, தை மாசம் பொட்டி எடுத்துட்டு வெளியே
அப்படி இல்ல, கொஞ்சம் அமைதியா கேட்டீங்கன்னாக்கா பின்ன ஒரு அடி பின்ன ஒரு கருத்துரியாந்து எதையாவது ஒண்ணு சொல்லுவேன்.
மைக் வச்சு நான் பாடுறான்.
அப்படி சத்தம் போட்டாக்க முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
அப்படி நான் மைக் வச்ச அப்புறம் சொந்த குரல் தானே பாடுறேன்.
ஏப்பா இப்ப இப்ப இதை நான் சொல்றது வரைக்கும் காதுல கேட்டா போதும் அந்த பொம்பளைங்களுக்கு.
ஆமா ஆமா,
உட்காருங்கம்மா, என்ன பாரு?
ஆபத்து குதவா பிள்ளை அப்படின்னு சொன்னேன்.
ஆபத்து பொதுவான பிள்ளை. ஆமா
அதாவது ஒரு பிள்ளையாகப்பட்டதை பயன்படுத்த வேண்டுமானால் இந்த கர்ப்ப காலத்திலே பத்து மாதம் முன்னூறு நாள் சுமக்க வேண்டும்.
ஆ
அந்த முன்னூறு நாள் சுமப்பதெல்லாம் பெருது கிடையாது.
ஆமா ஆ ஆமா,
அந்த பிள்ளையாகப்பட்டது இந்த கர்ப்ப காலத்தில் அது கருவாகி உருவாகி அது யோனி நோயாக பிறப்பு நோக்கி பிறக்கிற காலத்தில் அந்த தாய்க்குலமாகப்பட்டவர்கள் தோல் நடுங்க தொழில் நடுங்க ஒரு நிமிஷம் நேரம் படக்கூடிய அளவு இருக்கிறது.
உருவாகி காலத்தில் ஆமா ஆ
அப்பியார் கொண்ட கவலை எல்லாம் பட்டு அந்த பிள்ளையை நல்ல முறையோடு ஈன்றெடுத்து அந்த பிறந்த வழி எல்லாம் பாராமல் எனக்கு பிறந்திருப்பது என்ன குழந்தை என்று அந்த குழந்தைய வழியை பார்க்காமல் கையிலே ஏந்தி கொண்டு அதற்கு முத்தமிட்டு அதை ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமலும் அதை தூசு திரும்ப கண்டாமலும் இரவு பகல் என்று பாராமலும் பகல் இரவு என்று பாராமலும் அப்படி இருக்கு
பட்டு என்றெழுத்து பாராமல் ஆ ஆ ஏற்றி கொண்டு ஆ ஆமா அண்டாமலும் பாராமலும் ஆ
அப்ப நாலு பேர் உட்காந்து வீட்டுல என்ன ஆட்டம் போடுறாங்க பாருப்பா.
அம்மா என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு? என்ன கத்திக்கிறாங்க? என்ன
பாராமலும் இரவு பகல் என்று பாராமலும் இந்த தாய்க்குலமாகப்பட்டவர்கள் ஒரு பிள்ளையை பயன்படுத்த வேண்டுமானால் அப்புறம் பேச மாட்டாங்க.
பாராமல் ஆமா ஆ ஆ சரியா சரியா, ஒரு வாட்டி சரி உட்காரு, இனி நான் பேசிக்கிறேன்.
வா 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 அப்புறம் பேச மாட்டாங்க. வா எக்கா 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 ஆடா உட்காரு எக்கா. அதோட போதும்.
ஏய், வாய் போடுங்க.
நடார் நடார் போ போங்க போங்க. அப்படி இரவு பகல் என்று பாராமலும் பகல் இரவு என்று பாராமலும் இந்த கண்ணுரை கட்ட பாராமலும் அந்த பிள்ளைய நாள் ஒரு மேனி போய் தர் வண்ணமாக.
ஆமா பாராமலும் ஆஹா
ஆனால் நம்ம வயிறு பட்டினியா இருந்தாலும் பரவாயில்லை அப்படி என்று இந்த தாய்க்குலமாகப்பட்டவர்கள் ஒருவேளை பட்டினி கடந்து அந்த பாவாடையை இறுக்கி கட்டி நமது பிள்ளை நல்ல முறையோடு வளர்க்க வேண்டும் அப்படி என்று அந்த பிள்ளைகளுக்கு மூன்று வேளையும் ஆழ்ந்த பருப்பு தோய்ந்த வெண்ணெய் கொடுத்து அதை கரும்பு போல வளர்த்து அப்ப ஏன் வளர்க்கிறார்?
பரவாயில்ல. ஆ ஆ கட்டி வளர்க்க வேண்டும். ஆ கொடுத்து வளர்த்து என்ன காரணம்?
இந்த பிள்ளையாகப்பட்டவனை நாம சின்ன திருவயதிலே ஊட்டி வளர்த்தால் நம்மளுக்கு வயதான காலத்திலே நமக்கு உண்ண உணவு கொடுப்பான், உடுத்த உடை கொடுப்பான்.
ஆமா வளர்த்தார், கொடுப்பார் கொடுப்பார்.
அதனாகிய பெருமன் விதிவாச கோலத்தினால் நாமல் இறந்து விட்டோமானால் நம்மளுக்கு கொல்லி வைத்து கொடுப்பான், நற்கதி சேர்ப்பான்.
ஆமா கொடுப்பார், சேர்ப்பார்.
அப்படி என்ற ஆசையோடு அந்த பிள்ளைய நல்ல முறையோடு சதிபருவமாக பாடகசாலை அனுப்பி வைத்து நல்ல முறையோடு வளர்ப்பார்கள்.
ஆமா ஆஹா அனுப்பி வைத்து ஆஹா ஆ
ஆனால் அந்த தாய் தந்தை வயதான பிறகு அப்பா எனக்கு பசியாகாரம் அதிகமாக இருக்கிறது, ஒரு சொம்பு நீராக இருந்தா கூடுன்னு கேட்டா இப்ப இருக்கிற வாலிபர் பசங்க என்ன கிளம்பிட உனக்கு என்ன மூணு வேளை சாப்பாடு?
ஆ இருக்கிறது கொடு கேட்டால் என்ன பண்றாங்க? என்னடா உனக்கு மூணு வேளை சாப்பாடு.
அப்படின்ட்டு காலையில கொடுக்க வேண்டிய சாப்பாட்டை ராத்திரி கொண்டு வந்து கொடுப்பான்.
ஆ நோய் நோய் குறை சோத்திரம் போடுவான்.
அதுல என்ன பிரயோசனம்?
ஆ
அதுதான் ஆபத்து குதவா பிள்ளை, அரும்பசை குதவாங்க அண்ணா.
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை அரு பசிக்கா உதவாத அண்ணன்.
அந்த சாகமாகப்பட்டது நீ வேலை வேலைக்கு கொடுத்தால் அதுல ஒரு பிரயோசனம் உண்டு.
ஆ ஆமா என்ன பண்ண?
அத வேலை தவறி பசி அடங்கிய பிறகு அவர்களுக்கு காதலத்து கண்ணை பூத்து அந்த பசி எல்லாம் மீறின பிறகு இவன் பிரியாணி கட்டின்னு வந்து கொடுப்பான்.
ஆ ஆ பிறகு ஆ அதுல என்ன?
அதுல என்ன புண்ணியம்?